தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
முதல் வாய்ப்பு, முதல் சொல், முதல் எழுத்து.
பேராளம்.
பே
பேராளம்.
பேராளம். ஓ, தாராளம் மாதிரி பேராளம். சரி.
பேராமை.
பேராமை அதான் அங்க இருக்கு.
இம்மு. இம்மு.
இம்மா பேராம்மை. சரி. ஆ, அம்மா பேராம்மை.
பேராவமை.
ஆ,
பேராவாமை.
பேராவாமை. சரி, பேராவாமை. ஏதாவது ஒரு எழுத்தை பிடிச்சி அதோட சேர்த்துடலான்னு பார்க்குற, அது சேர மாட்டேங்குது. இல்லை, பரவாயில்ல, அதான் முய அப்படி தான் முயற்சி பண்ணணும். உங்கள் அணியினரை கேட்போம். கார்த்தி வித்யாலயா.
பேராண்மை.
பேராண்மை.
பேராண்மை. ஆ, நினைவுக்கு வந்துருச்சா? எங்க பார்ப்போம், தெரியல, அதுதான் சொல்லான்னு. பேராண்மை. சே சரி, இப்போ அடுத்த சொல்ல முயற்சி பண்ணலாம்.
சிற்பம்.
சிற்பம்.
சிற்றம்.
சிற்றம்.
சிற்றூர்.
சிற்றூர். ஆறு மதிப்பெண்கள். பரவாயில்ல, உள்ள இருக்கிற நெளிவு சுழிகளெல்லாம் ஒரு மாதிரி சிந்திச்சு பிடிச்சிடுறீங்க. உங்களுக்கான இறுதி சொல், இறுதி வாய்ப்பு.
வானரம்.
வானரம்.
வாட்டம்.
வாட்டம். அருமையான சொல். உன்னை சிரமப்படுத்திய அந்த சொல் என்ன சொல் தெரியலல்ல என்னன்னு. உங்களுடைய தோழர்களை கேட்போமா?
வணிகம்.
வணிகம். வாணிபம் என்பது வணிகம். அவன் வணிகம்னா என்னன்னு கேட்குறான், அதை சொல்லு.
தொழில்.
தொழில், வியாபாரம், எப்படி வேணால் இதெல்லாம் சொல்ல, எல்லாமே வாணிபம் தான்.
ஏற்றுமதி இறக்குமதி.